ஹாய் ரித்தி, ஹாய் சொல்லிவிடுங்க.
காய்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வருஷம் பண்ணுறபடியாக இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் ரித்திக்?
விட்டு.
பீச்சு விட்ட அவருக்கு ஒரே விச்சு விட்ட இல்லாட்டிக்கு அச்சு விட்ட. எங்கே போகிறோம்னு சொன்னால் உடுப்பெடுக்க போகிறோம். எங்கே போகிறோம்?
உடுப்பெடுக்க.
உடுப்பெடுக்க போகிறோம். அப்படி ஒரு சின்ன ஒரு ஷாப்பிங் செய்ய போகிறோம் என்ன ஐயா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி டவுனுக்கு தான் போக போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க
போகலாம் வாங்க வாங்க. மழை என்ன ரித்திக்? ஓ மழை மழை. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரமாகவும் சகதியாகவும் இருக்குது. என்ன ரித்திக்? ரித்திக் ஆளுக்கு இன்றைக்கு வட்டி வண்ணி எல்லாம் வச்சிருக்கேன். என்னத்துக்காண்டினா நாளைக்கு முழுகாட்டுறதுக்காண்டி. என்ன ரித்திக்? ஆ, இது எப்போவுமே நாங்கள் நில்லுங்களேன் ஒரு இடத்துல அம்மா எடுக்கிற வீடியோ. எப்போயுமே நாங்கள் டெய்லி என்ன வைக்கிறது இல்லை. ஓகே, அதனால் வருஷம் பண்ணுறபடியாக இன்றைக்கு வடியா எண்ணெயெல்லாம் வச்சிருக்கு, வெள்ளெண்ணெயாகவே வச்சு எல்லாம் இதாண்டி இருக்குது. நாளைக்கு வடியாக ஆளை முழுகாட்டுறதுக்கு. என்ன ரித்திக் போமா? எங்கே போவோம்? பிச்சு வீட்டியா? அச்சு வீட்டையும் போக போறீங்களோ? ஆ போ. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா எங்களோட பாதை தான். ஓகே, இந்த தண்ணி கிளப்புறது தான் சிக்கல், சரியா போகணும். என்ன ரித்திக்? மழை வந்து எங்களை குழப்பி விட்டுது. என்ன ரித்திக்? மழை வந்து எங்களை குழப்பி விட்டுது. என்ன ரித்திக்? டவுனுக்கு போயிடலாம். என்ன ரித்திக்? சின்ன பிள்ளையா நீங்க? இங்க பாருங்க, சின்ன பிள்ளைகள் தான் பாப்பா குடிக்கணும். நீங்க வளர்ந்துட்டீங்கல்ல, ஏன் பாப்பா குடிக்கிறீங்க அப்ப? ரித்திக்கு பாப்பா இனி வேணாம். வேணுமா? சரி சரி சரி. அம்மா பாருங்க, அம்மா பாருங்க. எங்க போற ரித்திக்? கடைக்கா? என்னது போகப்படும்? அம்மா பார்த்து கேட்டா தான் அம்மா வீடு தருவேன். எங்க போ? டொவி வேண்டவா? ஆ சரி போம்மா, வாங்க போ. தூக்கட்டும். ஆ வாங்க தூக்குறேன். ரித்திக் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. என்ன செய்ய போறீங்க? இல்ல, என்ன செய்ய போறீங்க?
சாப்பிட போறோம்.
என்ன சாப்பிட போறீங்க? இதுக்கு என்ன பேர்?
குழம்பு.
என்ன குழம்பு?
குழம்பு. இது இறால். இது முட்டை.
நடிக்காதடா.
இது இது மீன். இது புட்டு. புட்டுக்கு பூவா, பூ மாதிரி இருக்கு. அதாவது அண்டி புட்டை பூன்னு சொல்றாங்க ரித்தி. இது குழம்பு.
என்ன குழம்பு?
என்ன குழம்பு ஐயா? இறால் குழம்பு. என்ன குழம்புன்னு சொல்லுங்க. பச்சை குழம்பா? இல்ல, இறால் குழம்பு.
இறால் குழம்பு. என்ன
பச்சை குழம்பா இது? வத்த குழம்புன்னு சொல்றான் ஒருவேளை.
என்ன குழம்பு? எதுவும் போனுகள்ல எதுவும் பார்த்தோனோ யாருக்கு தெரியும்?
இந்தாங்க, அதுவும் பார்த்துருப்பான் ரித்தி. சரி, ஒரு வாயா சொல்லுங்க தாரேன். ஒரு வாய் பாருங்க ரித்தி குட்டிய குழம்பு சாப்பிட போறார். எப்படி இருக்குன்னு சொன்னா தான் அம்மா. எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு ரித்திக்?
அவம்மா செய்தது எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பர். கைய பாத்தீங்களா? இது சூப்பர். ஓகே, சாப்பிடுமா அப்ப? சரி ரித்திக் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
கெட்டிக்காரன் அவன்.
ஓ, அவன் கெட்டிக்கார ஓடி இருந்துச்சு தெரியாது உங்களுக்கு.
இவ என்னைய பார்த்து சிரிக்க போறான் பாருங்க. இவ என்ன எப்படி பாப்பான்னு பாருங்க.
பாப்போம். அழக்கூடாது, கார் மாட்டேங்கிறாரு.
ரித்திக் இப்ப இப்படி இந்த பாட்டை எப்படி பாடுவான்னு பாருங்க. லடிக்கி லடிக்கி.
சொல்லுங்க உடைங்க ரித்திக், என்ன நிலைக்குன்னு சொல்லுங்க, கேளுங்களேன். இப்போ வந்த வேலையை நான் பார்க்க போகிறேன். இறால் வதக்கல், இறால் குழம்பு, புட்டு சாப்பிடுவோம். இப்படி சிரிக்கிறா.
உங்கள் போம், உங்களை போம்.
உள்ளே நிறைய படம் தான் லேட் ஆகும்.
இறால் குழம்பு, உள்ளி உள்ளி வெந்தயம்.
இறாலுக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
புகழ் புகழக்காட காலையில மட்டும் கேட்கணும்.
புகழுக்கு என்ன வேணும்?
புகழ் ஆரம்பத்துல தான் கேட்கறாங்களே, நீங்க புகழ்
புகழண்டு வச்சிங்க.
நாங்களே வச்சுறாங்க.
அதான் ஈர்ப்புல வச்சிருக்கு, பாசத்துல வச்சிருக்கு.
புகழக்கார
ஓகே ஐயா, எப்படி இருங்க, எப்படி இருங்க. இப்போ என்ன பிரச்சனைண்டா, இதுல 4 பச்சை மிளகாய் இருக்கு. அவன் வெக்கப்படுவா. இந்த 4 பச்சை மிளகாயிலையும் 2 பச்சை மிளகாய் வந்து போட்டிக்கு சாப்பிட போகிறோம். என்ன விஜய், நீங்கள் எப்படி தான் பம்பினாலும் ஒன்றும் செய்யலாம், சாப்பிட்டு தான் ஆகணும். நான் முதலாவதாக சாப்பிட்டாலும் நீங்கள் குறை சாப்பிட்டாலும் சாப்பிடுவோம் ஃபுல்லாக. செகண்டாக இருந்தாலும் சரியா? நான் தருவேன், நான் பார்த்து தரேன். சின்ன ஒன்று பெருசு உண்டு. எப்படி பிடிங்கி எடுக்கிற அவ்வளவு ஆர்வமாக வாங்கல சரியா?
நீங்க எப்படி என்ன சொல்லுவீங்க?
இல்லை பெருசு நான் நேர்மையாக தான் விளையாடுவேன் சரியா? ரெடியா? வார வார வார. Ready ready.
ஐயோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மிந்தாங்க மிந்தாங்க தோறு.
சொல்லுங்க அத்தியோட சோறு சாப்பிட்டு வர அத்தியோட.
உட்டுண்டாட்டு.
காட்டுங்க.
இதா அது காம்பு.
அது சாப்பிடுங்க பரவாயில்ல. சாப்பிடு உண்மையாக சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் பேமுள்ளால சாப்பிடுங்க விஜி.
ரித்திக் வாங்க சமைப்போம்.
சாக்லேட்.
ரித்திக் ரித்திக் வாங்க சமைப்போம் சமைப்போம்.
ஓகே சார். என்ன பிரச்சனைண்டா?
வண்டி.
வாங்க சமைப்போம்.
நிப்பாடுறா நீ.
இல்லை முடிக்கணும் முடிக்கணும். என்ன பிரச்சனைண்டா அலாப்பு விளையாண்டா. இல்லை நான் தான் அதையும் துப்பி ஆச்சனே. சரி அந்த
அக்கா யாராச்சும் மிளகாய் சாப்பிட்டு வந்துட்டு அதை போட்டி வைப்பாங்களா?
வைக்கிறது வச்சு இது என்ன வச்சாக்கள் எல்லாம் என்ன லூசுகளா? ஓகே பரவாயில்ல. வாய் உரைக்குது.
ஐயோ, இது ஒண்ணு.
இவ்வளோ நேரம் உரைப்பில் எனக்கு கவலைப்படனா உரைக்குது. வாங்க கட் பண்ணுங்க. சீனி போட்டாலும் வந்துட்டாங்க.
இது ஒண்ணு.
என்ன
எனக்கு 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 லிப்ஸ்டிக் அடிக்கிறேன். லிப்ஸ்டிக்
பவி எனக்கு இங்க பாருங்க.
என்ன லிப்ஸ்டிக் செய்றீங்க?
தாங்க.
உங்களுக்கு தரேடா தம்பி.
என்ன
என்ன தம்பி நீங்க
பாப்பா அம்மா பாருங்க, சிரிச்சிருங்க பாப்பா.
திருப்பி ஒரு அடி பாப்பா அவனுக்கு லிப்ஸ்டிக்.
ஏய் வடியா இருக்கு வடியா இருக்கு வடியா இருக்கு.
இங்க வாங்க.
தூக்கி அடிச்சுது.
எனக்கு அவன் எனக்கு அடி பாப்பா.
ஆறு அடிச்சு விட்ட
அவன்.
அமர் அமர்
இல்ல வித்யா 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 ரித்திக் வித்யா கடிக்க போறேன்.
ரித்திக், இங்க பாருங்க ரித்திக்.
இப்ப ரித்திக்கு இப்ப ரித்திக்கு நீ
அடிக்கலையா நீங்க?
அடிக்கிறீங்க.
சேவ் பண்ணு பாப்போம்.
அடி.
அடிக்க போறீங்களா? அடிங்களா?
வாங்க.
அம்மா அம்மா அம்மா.
உங்களோட அம்மாக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு நான் என்ன உங்களோட அம்மாங்க அவங்க நாங்க.
எனக்கு வேணாம்.
ராஜாக்கு.
ராசாக்கா
நீங்க லிப்டிக்கை பிச்சுட்டீங்க. நான் புதுசா எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். நான் ராசா கடிக்க விடுறேன். ராசாவா
ரித்திக் தான் அடிக்கும்.
அடிக்கிற ஓடி வாங்க. ஓடி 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 வாங்க.
இப்ப அந்த லிப்ஸ்டிக்க
கொண்டு வர ஓடி
ஓகே.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. கொண்டு வா வடிவா அடிச்சிட்டு கொண்டு வாங்க லிப்டிக்கா.
சுத்துறா பின்னுக்கு ரித்திக் இப்படி சுத்து.
கையை எடுத்து தம்பி கையை வச்சு நான் சுத்து.
அப்படியே ராசாக்கு சவிட்ட பத்தி ஒரு அரை கொடுத்துட்டாங்க.
அடிபம் வந்தா
அடிங்க அடிங்க அடிக்க போறா.
என்னது
என்ன பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்படி செய்யட்டா.
வந்துட்டு இங்க வா.
எப்படி
தம்பி எப்படி செய்யறது?
எப்படி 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 எப்படி
எப்படி செய்யணும்?
எப்படி ரித்திக்?
செய்யணும்?
நான் உங்களுக்கு அடிச்சு விடுறேன். நெத்தியில ஒரு இது மாதிரி.
ரித்திக் எப்படி செய்யணும் நீங்க?
இந்தாங்க, மட்டையை என்ன கொண்டு வாங்க, மட்டையை கொண்டு போங்க. இந்தாங்க. அது இந்தாங்க.
தின்றாடி தின்றாடி.
வயசு எனக்கு இருக்குதான். நான் உங்களுக்கு தாரேன் உங்களுக்கு கைகளில் சாமான்கள். இந்தாங்க தம்பி, இதுக்கு பேர் தான் கிளிப் கிளிப் கிளிப்.
தனியா குத்திரடி.
அதாங்க சொல்லுவேன்.
வடிவான பொடியன் தான் என்ன நீவன் இளம் படியன்.
இவ்வளோ பொடியணும்.
குழந்தை
சூ பாப்பம் பாப்பம்.
பாப்பா பாப்பா அம்மா பாருங்க அம்மா.
ஐயா இருக்கா நிப்பாட். ஆமா, உண்மையா வடிவா இருக்கு. என்னாச்சு? ஒரு பொட்டன்னு வச்சு விட்டீங்கன்னா சரி, உங்களோட பொட்டை காட்டி விடுங்க.
இந்த வாங்க தம்பி, மஸ்காரா மஸ்காரா.
ஆ, மஸ்கரா அடிங்க. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
நமஸ்காரம்.
போய் நிக்குது பாத்தீங்களா?
தம்பி, நான் உங்களுக்கு இதை அடிக்க தெரியாது தம்பி. இது கண்ணுக்கு அடிக்கிற சாமான் இல்லை தம்பி.
ஓ, நீங்க அடிக்க மாட்டீங்க, விடுங்க.
தம்பி, இதை அடிக்க மாட்டேன்.
அடிக்கட்டும், அடிக்கட்டும்.
உங்களுக்கு நல்ல இமேஜ் இல்லை கண்ணுக்குள்ள வடி அடிக்க நீட்டா நிற்கும் மஸ்காரா.
ஏய்
தம்பி, மரியாதை வேற முடியும் தம்பி எனக்கு. இங்க வாங்க தம்பி.
ரித்திக், இந்த பாட்டு பாடி காட்டுங்க ரித்திக்.
ரித்திக், அடிங்களேன் கண்ணுக்கு.
ஏ கண்ணே ரித்திக், இந்த பாட்டு பாடி காட்டுங்க ரித்திக்.
ஐயா, கண்ணுக்கு அடிங்க. இந்த மேக்கப் பண்ணுங்க, மேக்கப். வா, வச்சாப்ல.
நேர பாருங்க, என்னையே பார்த்து கொண்டு இருக்கோம்.
பொட்டு வச்சுருங்க.
தம்பி, கண்ணை மூடக்கூடாது தம்பி.
இந்த எனக்கு செஞ்சு காட்டு, எனக்கு செஞ்சு காட்டாம.
நேர பாருங்க. இந்த கண்ணை எப்படி தெரியுது?
எங்க?
அம்மா பொம்பளை கவனமா.
அடியேடு நீ.
இங்க கண்ணை வந்து பாருங்க பாருங்க.
ரித்திக் திரும்பி காடுங்க.
அடே அடிக்க.
தம்பி விடுங்க.
யாரும் அடிக்க பார்த்துட்டு நிப்பான்.
ஆனா அடிச்சா வடிவா இருக்கும் உன் கண்ணுக்கு.
இங்க இப்படியே நிக்குது. அடி எந்திரி மத்து மாதிரி பார்க்க
மத்த கண்ணை அடிக்குது. இங்க வாங்க தம்பி.
நீ அப்ப கடைக்கே கடிச்சிருக்கலாம் இல்ல?
தம்பி
மத்து தானே அவன்.
கடையை கொடுத்து போட்டவனுக்கு.
தம்பி
நீ ராஜாக்கா, நீங்க அடிச்சிட்டு, நீங்க அடிச்சிட்டு, நீங்க அடிச்சிட்டு விஜய், ரித்திக், நீங்க அடிச்சிட்டு.
தம்பி, அம்மா அம்மா என்ன போன வச்சு வேற
உனக்கு அவன் தான் சரி.
அடியவன் சும்மா நிப்பானே. நல்ல ஒரு பெடியன் உண்டு.
வடிவான பொடியன் தானே.
ரைட், இங்கே
எப்படி நிக்கிறான் பாருங்களேன்.
பாத்தீங்களா? ரெண்டு வயசு பிள்ளை யாராவது இப்படி நிப்பாங்களான்னு சொல்லுங்களேன்.
வடிவான பெடியன் என்ன?
வடிவம் தானே
வடிவான வாய்.
அந்த கியூட்.
என்ன என்ன என்ன
எங்களுக்கு இந்த வெற்றில கூடாது.
மேக்கப் பண்ணிக்க ஆட்டினா உனக்கு சரியா? போல பூத மின்னி செஞ்சு சொல்லுங்க பாப்போம். கொண்டு போயிட்டான் போல. ஓ, இங்க மற்ற போல் குட்டி போல் இருந்தது.
அது அது அப்படி திரும்புங்க இங்க.
குட்டி போல் ஒன்று இருந்தது அரிசி, அதை கொண்டு போயிட்டாங்கடா.
டேய், வடிவா தாண்டா இருக்கிறான் பொடியன்.
மக்கள் கொஞ்சம் இங்க வாங்க, இங்க வாங்க.
பாப்பா இங்க பாருங்க.
அப்ப சொல்றது கேளு, இங்க பாருங்களேன். அப்பா அம்மா பாருங்களேன்.
இந்தாங்க இந்தாங்க.
போல் இருந்தது.
குட்டி பூனை இல்லையா? எங்களை விட்டு இருந்தே இல்ல லாரா அது செத்துட்டேனையா.
அதுக்கு இப்ப நான் என்ன?
வா வா, இந்த இது கடிக்கிறதுக்கு இந்த இப்படி கண்ணுக்கு சரி. அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க.
அது உடைஞ்சு போச்சு
விச்சி பாத்தீங்களா எவ்வளோ எவ்வளோ அடிச்சாங்களே விச்சி.
ஆறு அடிக்கக்குள்ள பார்த்துருப்பானோ?
விச்சி பாத்தீங்களா எவ்வளோ?
பிச்சையோட மோதிரம் நான் தாரேன்னு சொன்னாள் எனக்கு நாளைக்கு.
6 மணிக்கு என்ன வச்சு அவங்க அம்மா அடிப்பாதானே.
மோதிரம் தாரேன்னு சொன்னாள் நிச்சயம்.
அண்ணா போட்டு இந்தாங்க ரித்திக், இந்தாங்க போட்டு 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 இந்தாங்க குடிங்க.
மற்றது அம்மா.
எனக்கு சொன்னா ரெண்டு மோதிரம் எங்கே வாங்கி கொடுத்தோம் வந்து.
இந்தாங்க இந்தாங்க இந்தா பிடிங்க, இந்தாங்க.
எனக்கு தெரியுமா ஏன் விஜய் அப்படி போய் சொல்லி
சீப்பு இல்லையோ? சீப்பு
சீப்பு சீப்பு எடுத்துட்டு வா. ஓடு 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 கிளம்பு.
ஏய் இதுல இருந்து தாங்க, இங்கே இருந்து தாங்க.
நாங்களும் மாதப்புற பண்ணாத கை காலில் போடுறேன்.
திறந்து திறந்து.
பவி பவி சீப்பு எடுத்துட்டு வா போ.
சரி விஜய் இங்கே பிடிங்க, இங்கே பிடிங்க.
கொண்டு தருவேன் நான்.
சரி வேணாம், இங்கே பிடிங்க விஜய்.
அப்படி வருஷமில்ல நாளைக்கு தாரமன்ற.
விஜி விஜி பொம்பளை பிள்ளைய பாருங்க. லிப்டிக் எங்க? லிப்டிக் லிப்டிக்கை பண்ணுங்க, லிப்டிக்கை பண்ணுங்க, லிப்டிக்.
லிப்பிக்கு இதில் வச்சிடான் இல்ல. இந்தாங்க.
பொய் சொல்லாத, தொலைச்சு போட்டு.
இந்தா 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 பாருங்க, இந்தா ரித்திக் குட்டி எப்படி அடிப்பண்ணு பாருங்க. அம்மா எவ்வளோ அழகா அடிப்பண்டு. ஒரு அடிச்சு விட்டு அடிச்சா அப்புறம் பண்ணுங்க, அடிச்சா அப்புறம் பண்ணுங்க.
வடிவா இருக்கிறான்.
இங்க ஆகுதுங்க ஆகுங்க.
என்ன பட்டத்தாடா, என்ன பட்டத்தாடா.
வித்யாக்கா சீப்பரக்க தேடி எடுத்தா வித்யா தலை பிடிக்க தோஞ்சது இருக்கவே இல்லை. நான்
போனாலும் போனாங்க பொம்பளை பிள்ளைக்கு சரியா போக.
என்ன சொன்ன புள்ள? புள்ள பொம்பளை புள்ள மாதிரி இருந்தது. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் இல்ல நீங்கள் வந்தாலும் அதுக்கு குழப்பிட்டான்.
அப்பாட்ட ஓடி அப்பாட்ட ஓடி அப்பாட்ட.
இந்த இந்த ஆறு அடிச்சு விட்டுன்னு கேளுங்க, ஆறு அடிச்சு விட்டுன்னு கேளுங்கப்பா. பார்வையே பிள்ளையா இருக்குன்னு தெரியுங்க. பார்வையே பிள்ளை என்ன ஐயா?
என்ன செய்யறது?
சாப்பாடு ஆ விச்சி தான் சமைச்சது.
ம் ஓ மிச்சி சமைச்சிருக்காங்க, என்ன தெரியும்? ம்
இந்த வதக்கல் விதுசம் செய்தது உண்மையா.
ம்.
என்னண்டு?
இந்த வதக்கல் விதுசம் எல்லாம் செய்தது.
ஆ அது அவன் தனக்கு இல்லை சார்.
அப்போ இதாக செய்தது நீங்களோ?
இது முதல் நாங்கள் பொறிச்சது.
ஆ
அப்புறம் அவர் தனக்கு தான் தனியா.
எனக்கும் ரித்திக்கும் செய்தது. ஆ என்னய்யா விளங்கல எனக்கு. வாட்டர்மெலன் சாப்பிடணுமா? இல்லையே இப்போ வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் இல்லையே ரித்திக். இப்போ ஆ விலங்கையில் நீங்க கேட்கறது என்னது? எனக்கு வேணும் வாட்டர்மெலன். வாட்டர்மெலன் வேண்டாம் இல்லையே. ஷூ கலட்டுறீங்களா? ஷூ எங்க போயிட்டு வந்தீங்க? கிளிநொச்சி யார்கிட்ட விட்ட போயிட்டு வந்தீங்க? விச்சி வீட்டை போயிட்டு வந்தீங்களா? ஆ ஆ இங்கே பாருங்க ரித்தி, அம்மாட காலில், அம்மாட காலில் என்ன பூச்சியா? இதுக்கு என்ன பேர்? கையில் என்னது? இதுக்கு என்ன பேர்? ம் இது இது இதுக்கு பேர், இதுக்கு இது அடிச்சு வச்சிருக்க அம்மா என்ன பேர்? கூடிச்சா? ஆ ஆ குழம்பிருங்க, அடிச்சு விடுங்க அம்மாக்கு.
அடிக்கத்தானே.
ஒழும்புங்க ஒழும்புங்க அம்மாங்க, அடிச்சு விடுங்க, ஒழும்புங்க. ஆ இப்படி இப்படி கேட்போம். அம்மாக்கு நீங்கள் போனீங்கல்ல விச்சு விட்ட, என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க நீங்க? ஓய் ஆ என்னது? கொண்டாங்க கொண்டாங்க. பெட்டி எங்க? ரிமோட் எங்க உங்களோட ரிமோட்? என்ன நடந்தது? பெட்டி எங்க? இது பெட்டி? ஆ எங்க இது பெட்டி? பிள்ளையோட பிள்ளையோட பெட்டி எங்க? சித்தி குட்டிக்கு இது யார் வேண்டி தந்ததா? ஆ உண்மையாவா? உண்மையா? அப்போ அம்மா வேண்டி தெரியலையா? ஆ வேண்டி தந்தவாவா? ஆ எங்க வேண்டி நீங்க இது? ஆ யாழ்ப்பாணத்தில் வேணும். யாழ்ப்பாணத்தில் தான் வேண்டிட்டு வந்தோம். ஒச்சு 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 பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம் பாப்போம். அம்மா இது என்னடா இது? சா இது என்ன கலர்?
அந்த கடை
ஆ ரெட் கலர்.
வெக்க வெக்க.
என்ன கலர்? ரெட் கலரா? ஆ பிள்ளைக்கார ஐப்ரோ லிப்ஸ்டிக் எல்லாம் அடிச்சு விட்டது ரித்திக். யார் அடிச்சு விட்டது லிப்ஸ்டிக் ஐப்ரோ எல்லாம்?
ஆ என்னடா இது இருமல்? ஆறு பிள்ளைக்கு அடிச்சு விட்டது? ஆ பவியா அடிச்சு விட்டது.
பவி பவி.
நாளைக்கு பிடிச்சி அப்பி விடுவோம் சரியா?
ஆ
நாளைக்கு பிடிச்சி அப்பி விடுவோம் பவிக்கு.
ஆ
நாளைக்கு பிடிச்சி அப்பி விடுவோம் பவிக்கு.
ம் ஆ
ம் காரை எடுத்துகிட்டு வாங்களேன். அந்த அந்த பெரிய காரையும் பைக்கையும் எடுத்துகிட்டு வாங்களேன். அச்சா பிள்ளை.
வேணாம்.
அப்போ என்ன வேணும்? எங்க ஆளை காணையில? எங்க ஆளை காணையில? என்ன எடுத்துனீங்க? பிள்ளையோட விளையாட்டு சாமானா? ஆ இந்த இவ்வளோ கிடக்கு விளையாட்டு சாமான். ம் எடுத்துட்டீங்களா? வாங்க எடுத்துட்டாங்க காரை. வாங்களேன். மஹிந்திராவா? இந்தாங்க பிடிங்க, அம்மா எடுத்தாரேன். ஜீப் எடுத்தாரு. ம் வாங்க, மூணு பேரும் விளையாடும். வாங்க கொண்டு வாங்க. ம் ம் நடவுங்க. ஓ ம் மஹிந்திராவா? நீங்கள் தான் சொல்லணும் என்னண்டு. எது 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 கார்? ஆ அது கார் இல்லை, அது ஜீப். கார் தான் இல்லையா, அது கார் இல்லை, அது ஜீப். ஓ அம்மாவுக்கு எது தர போறீங்க? அம்மாவுக்கு எது தருவீங்க? இது தருவீங்களா, இது தருவீங்களா, அது தருவீங்களா? ஆ தர மாட்டீங்களா? என்ன பழக்கம் தாங்களேன். நீங்கள் குட் பாய் இல்லை, அம்மா கொண்டு தாங்க. இதில் எது தர போறீங்க அம்மாவுக்கு? தாங்க அம்மாவுக்கு. ஆ எது ஓடிட்டு தருவீங்களா? நீங்கள் விளையாடுங்க ஐயா, நீங்கள் விளையாடுங்க ஐயா. ஆ தாங்க. ரித்திக் வீடியோ முடிப்போமா? ஆ ஐயா வீடியோ முடிப்போமா? ஆ ஓகே. இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. அம்மா பார்த்து சொல்லுங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆ ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள். பாய். பிளேன் கிஸ் கொடுக்கல, இங்க பார்த்து கொடுக்கணும். லவ் you சொல்லி விடுங்க. ஆ.